வணக்கம் நேயர்களே, நேயர்களுக்கும் தொழில்துறையினருக்கும் இனிய வணக்கங்கள். பின்னலாடை தொழில்துறையினுடைய வளர்ச்சியில் நேயர்களே நிறைய நிறுவனங்களுடைய பங்களிப்பு மிக முக்கியமானது. அந்த வகையில் பின்னலாடை தொழில்துறை வளர்ச்சியில் கடந்த இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக தொழில் வளர்ச்சிக்கும் உதவி தாங்களும் வளர்ந்திருக்கிற முக்கியமான அனைவராலும் அறியப்பட்ட ஒரு நிறுவனம்தான் EMPIRE TEXTILES நிறுவனம். பின்னலாடை துணி உற்பத்தி மாத்திரமல்லாமல் பின்னலாடை துணி உற்பத்தி எந்திரங்களையும் மேலை நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்து அதை திருப்பூர் தொழில்துறையினருக்கு வழங்கி துணி உற்பத்தி துறையிலே அவர்கள் வழங்கிய எந்திரங்கள், நிட்டிங் எந்திரங்கள் மிகப்பெரிய தொழில் புரட்சியை ஏற்படுத்தியிருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். அதனுடைய நிர்வாக இயக்குனர், இந்த துறையில் நல்ல ஆழ்ந்த அனுபவம் உள்ளவர், மதிப்பிற்குரிய அண்ணன் திரு பூபதி அவர்களை, இதனுடைய நிர்வாக இயக்குனர் பூபதி அவர்களை சந்திக்க வந்திருக்கிறோம். வாங்க, EMPIRE TEXTILES நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் மதிப்பிற்குரிய திரு பூபதி அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம், வணக்கங்க.
ரொம்ப மகிழ்ச்சி.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு. நீங்க எப்படி இருக்கிறீங்க?
ரொம்ப சந்தோஷம். நல்லா இருக்கேங்க, நல்லா இருக்கேங்க.
நீண்ட நாளுக்கு அப்புறம் அதாவது தகவல்கள் வேண்டுமென்றால் உடனடியாக வந்து அந்த தகவலை வாங்கணும், அதை தொழில்துறையினருக்கு கொடுக்கணும், அதுக்கு தகுதியானவர்களை சந்தித்தே ஆக வேண்டும் என்கின்ற பயணத்தில் இன்றைக்கி வந்து அண்ணனை வந்து பார்க்க வந்திருக்கிறோம்.
கண்டிப்பா, கண்டிப்பாங்க.
மிக்க மகிழ்ச்சி. தொழில் நிலைகள் எல்லாம் எப்படி இருக்குது உங்களுடைய பார்வையில்? கால் நூற்றாண்டுகளாக நீங்கள் அனுபவம் மிக்கவர் பின்னலாடை உற்பத்தி துறையில், சொல்லுங்கள்.
வணக்கம். எல்லாத்துக்கும் வணக்கங்க. அ அதாவது இப்போ நீங்க இந்த தொழிலுக்காக எந்த அளவுக்கு ஒரு முயற்சிகள் எடுத்துட்ருக்கீங்க அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, பாராட்ட வேண்டிய விஷயங்கள். அ நிறையா தொழில்ல இந்த தொழில் சார்ந்தவங்கள சந்திச்சு, அவங்களுடைய அனுபவங்கள், அந்த அனுபவங்கள் மூலமா மத்தவங்களுக்கு அதை கொண்டு போய் சேர்த்துற விஷயங்கள், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, மிகச்சிறப்பா பண்ணிகிட்ருக்கீங்க. அ கொரோனா அப்படிங்கிற ஒரு விஷயம் நிறைய பேர்த்துக்கு நிறையா சிரமங்கள குடுத்துருக்கு. பட் திருப்பூருக்கு கொரோனாவுக்கு அப்புறம் நீங்க இந்த புது முயற்சி எடுத்தீங்கன்னு நெனைக்கிறேன். அந்த முயற்சி அப்பவும் எடுத்தீங்க.
கொரோனா காலங்களிலே எடுத்தோம், கொரோனாவே வந்துருச்சு நமக்கு, அதுல இருந்து தப்பி பிழைச்சிட்டோம்.
அது ஆமா. ஸோ அதிலிருந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு ஒரு புது முயற்சி எடுத்து நல்ல ஒரு அருமையா சக்சஸ்ஃபுல்லா பண்ணிகிட்ருக்கீங்க. அதுக்கும் உங்களுடைய நுகர்வோர் ச எக்ஸ்பிரஸுக்கும் முதல்ல உங்களுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன்.
மிக்க மகிழ்ச்சிண்ணா.
பேசும்போது சொன்னீங்க, கால் நூற்றாண்டுன்னு. அ கரெக்டாக சொல்லியிருக்கிறீங்க. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணில் டிசம்பரில் ஆரம்பித்தோம். ஜனவரிலேருந்து ரன்னிங் வந்துச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கிறோம். இருபது வருஷம் முடிஞ்சு இருபத்தி ஓராவது வருஷத்தில் போயிட்டுருக்குறோம். அதே மாதிரி தொழிலுக்கும் ஒரு நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணியிருக்கிறோம். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நிட்டிங் மிஷினில் ஒரே மிஷினில் ரெண்டு டயா ஓட்ட முடியுங்கிற ஆப்ஷனை நம்ம முதல் முதல்ல கொடுத்தோம். ஸோ இதனால நிறைய பேருக்கு வந்து பிரயோஜனங்கள் ஆயிருக்கு. அந்த டெக்னாலஜி ஆல்ரெடி நம்ம திருப்பூரில் எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு மிஷினில் ப்ரோ ஒரு டயா ப்ரோக்ராம் இல்லைன்னா இன்னொரு டயாவாக சிலிண்டரும் ஃபீடரும் மாற்றி கன்வெர்ட் பண்ணி ஓட்டக்கூடிய வசதி கொடுத்துருக்குறோம். இதனால் என்னென்னு கேட்டிங்கன்னா மெஷின் வந்து பிரேக் ஈவன் டைமும் குறைச்சி கொடுத்துருக்குறோம்.
ம்.
ஒன்று. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக் இன்னர்வேர் பனியனுக்கு டியூப்லர் பாடிக்காக வேண்டி நம்ம ஊரில் தயாரிக்கப்பட்ட இயந்திரங்கள், அதை தப்பு சொல்ல முடியாது, நல்ல இயந்திரங்கள் நம்ம வருடங்களாக இயங்கிட்டு இருந்தது. நம்ம அதில் என்ன டெவலப் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அதில் வேகமாக உற்பத்தி காலத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு வே உற்பத்தியை அதிகப்படுத்துறதுக்கு என்ன முயற்சிகள் பண்ணணுமோ அந்த முயற்சிகளை பண்ணி நம்ம ம இங்கே த இந்தியாவில் பண்ண மிஷினில் ஒரு மூணு மடங்கு துணியை உற்பத்தி அதிகமாக பண்ணி கொடுத்தோம். அதுவும் இன்றைக்கி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்குது. அடுத்த கட்டம் நம்ம பாலியஸ்டர் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பண்ணிகிட்ருக்க முயற்சிகள் நடந்துகிட்ருக்குது. இதுக்கு உண்டான முயற்சிகளும் நாங்கள் வந்து ரொம்ப வந்து ஒரு தீவிரமாக எடுத்துகிட்ருக்குறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஃபேக்ட்ரி வந்து ஆல்ரெடி ஒரு பத்து பன்னெண்டு வருஷமாக பாலியஸ்டரில் ரொம்ப வந்து ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அந்த மெஷினரிஸ் வந்து சிஎம்எஸ் பிராண்ட் வந்து
ஆ. சிஎம்எஸ் பிராண்ட் வந்து பாலிஸ்டர் துணி உற்பத்தி எந்திரங்களை வந்து தயார் பண்ணி கொடுக்குறாங்க இல்லைங்களா?
ஆமாம் கொடுத்துட்ருக்காங்க.
ஆ.
இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா நான் இதுக்கு சைனா போயிருந்தப்போ அங்கேருந்து டெவலப்மெண்ட்ஸ் எல்லாமே கொண்டு வந்து வச்சுருக்கோம்.
ம். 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 ம்.
ஒரு ஒரு சாம்பிள்ஸ் எல்லாம் கூட வச்சுருக்கோம்.
ம்.
இந்த துணியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபர் ஃபேப்ரிக்னு சொல்லுவாங்க.
ம். ஆ, ஆ.
இது எல்லாமே அந்த அதே குவாலிட்டி தான். இது வந்து வெள்ளூர் ஃபேப்ரிக்கு.
ம். ம். இது எல்லாமே பாலிஸ்டர் துணி ரகங்கள்.
ஸோ இது எல்லாமே பாலிஸ்டர் இதில் ஓட்டி பிரிண்ட் அடித்து வச்சுருக்கோங்க.
ஆ. ம்.
இது வந்து உங்களுக்கு ஓட்டின மிஷின், ஓட்டின துணி எல்லாமே.
சிஎம்எஸ் எந்திரங்கள்ல ஓடுனது. ஆ, ஆ.
இது வந்து உங்களுக்கு ஒரு உதாரணத்துக்கு தான்.
ம்.
இந்த மாதிரி நிறையா வெரைட்டியாக ஃபேப்ரிக்ஸ் வந்து பண்ணிகிட்ருக்குறாங்க.
ம். ம்.
இன்னும் சொல்ல போனீங்கன்னா ஆமாம், மிஷின் ஃபேக்ட்ரியிலேயே இந்த மாதிரி நியூ டெவலப்மெண்ட்டுக்குன்னு ஒரு தனியாக ஒரு டிவிஷனே வச்சுருக்காங்க.
ம். ம். ம்.
இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, இப்போது நம்ம திருப்பூரில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு ஃபேப்ரிக் புதுசாக டெவலப் பண்ணணும்னா அந்த ஃபேப்ரிக் சாம்பிளை கொடுத்தாங்கன்னா நான் அதை வந்து ஒரு சர்வீஸாக அவங்களுக்கு சாம்பிள் டெவலப் பண்ணி கொண்டு வந்து சேர்த்துறோம்.
ம். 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 ம்.
இதுக்கு நாங்கள் எந்த விதமான சார்ஜஸும் வாங்கவும் மாட்டோம்.
ம்.
எதுக்காக கேட்டிங்கன்னா நம்ம வந்து இந்த மாதிரி ஃபேப்ரிக் பண்ண முடியும். இந்த நம்ம திருப்பூரில் நிறையா பார்த்தீங்கன்னா நீங்கள் போன இதில் கூட சொல்லியிருப்பீங்க, டையிங் மிஷின்ஸ் எல்லாமே நிறைய வந்து இப்போ திருப்பூரில் புதுசு புதுசாக எல்லாருமே இன்ஸ்டால் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
முதல்ல அந்த மாதிரி மிஷின்ஸ் இல்லை. இப்போ அந்த மாதிரி மிஷின்ஸ் வரும்போது அந்த டையிங் மிஷினில் ஃபினிஷிங் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி நெட்டிங்லேயே வந்து எவ்வளவு நேர்த்தியாக பண்ணணுமோ அந்த அளவுக்கு ஃபேப்ரிக் எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். சாம்பிள் டெவலப் பண்ணணும்னு கே யாராவது விருப்பப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த துணியை கூட நம்ம வந்து கிரே துணியாக, டைடு துணி கொடுத்தோம்னா பிரயோஜனம் இல்லை, கிரே துணியாக நம்ம கொடுக்குறோம்.
ம்.
இங்கே திருப்பூர்லேயே அவங்க ப்ராசஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூட அந்த ஃபேப்ரிக் எப்படி இருக்குங்கிறத அவங்க தெரிஞ்சுக்க முடியும்.
நிறைய தகவல்களை நீங்கள் சொல்ல சொல்ல உண்மையிலேயே ஒரு உத்வேகம் பிறக்கிறது. ஏன்னா திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் சங்க முயற்சி, அப்புறம் தனிப்பட்ட தொழில் முனைவோர்கள் உலகளாவிய சந்தையை உற்று பார்த்து அதில் வந்து பாலிஸ்டர் ஆடைகளுக்கு, ஆயத்த ஆடைகளுக்கு நல்ல வந்து ஒரு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது அப்படின்றத வந்து நிதானித்து நிறைய பேர் வந்து பாலிஸ்டர் துணி ரகங்களை வந்து ஆயத்த ஆடையை உற்பத்தி பண்ணி ஏற்றுமதி பண்ணணும் அப்படின்ற உத்வேகம் சமீப நாட்களாக தொடர்ந்து அந்த முயற்சியில் இருக்கும் பொழுது சிஎம்எஸ் எந்திரங்கள் மூலமாக வந்து நீ துணிகளை, பாலிஸ்டர் துணிகளை உற்பத்தி பண்ணலாம், நான் வந்து அதை நீங்கள் சாம்பிள் கொடுத்தீங்கன்னா அதை சர்வீஸாகவே செஞ்சு தர்றேன் அப்படின்னு சொல்கிறது வந்து உண்மையிலேயே பாராட்டத்தக்கது.
கொடுப்பேன். நன்றிங்க, நன்றி.
ஏனென்றால் ஒரு ஒரு செயல் செய்யும்போது அதில் நமக்கு என்ன இருக்குது தொடக்கத்துலேருந்தே அப்படின்னு பார்க்கக்கூடிய இந்த காலத்தில் தொழில் வளர்ச்சிக்காக நான் இதை சேவையாக செய்து தருகிறேன்றது வந்து நிச்சயமாக உங்களை போன்ற தொழில் முனைவோர்களால் இந்த தொழில் அடுத்த கட்டம் வளர்ச்சிக்கு செல்லும். என்னென்ன சிஎம்எஸ் எந்திரங்களில் என்னென்ன நவீன தொழில்நுட்ப வசதிகள் இருக்கிறது?
இப்போது அந்த எதுக்கு அந்த துணி கொடுக்குறேன்னு சொன்னாட்டிங்கன்னா, நம்ம வந்து ஃபேப்ரிக்கை கண்ணில் பார்த்தா மட்டும்தாங்க நம்மளால் புரிஞ்சுக்க முடியும்.
ம். ம். ம்.
இந்த ஃபேப்ரிக்குடைய தன்மை எப்படி இருக்குதுங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும்.
ம். ம். ம்.
இப்போ நான் உதாரணத்துக்கு ஒரு எக்ஸ்போர்ட்டருக்கு அந்த சாம்பிள் கொடுக்குறேன் அப்படின்னா, அந்த சாம்பிள் வந்து அந்த எக்ஸ்போர்ட்டர் அவங்க பையருக்கு ஒரு துணியாக மாற்றி கொடுப்பாங்க, கார்மெண்ட்டாக மாற்றி கொடுப்பாங்க.
ம். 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 ம்.
ஏன்னா அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்களுக்கு தேவையான விதத்தில் பார்த்தா மட்டும்தான் அதனுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்துக்க முடியும்.
ம்.
இப்போ ஒரு எக்ஸ்போர்ட்டருக்கு துணியாக கொடுக்கும்போது அவங்களுக்கு துணி பார்க்கும்போது நல்ல ஒரு அனுபவம் கிடைக்கும்.
ம்.
அந்த துணியை வச்சு கார்மெண்ட்டை தைச்சி கொடுத்தாங்கன்னா பையருக்கு அது பிடிக்கும், ஒரு பு புரிதல் கிடைக்கும்.
ம்.
அதுக்காக அந்த மாதிரி பண்ணுறோம்.
ம். ம்.
நீங்கள் லேட்டஸ்ட் டெக்னாலஜின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு பல வருடத்துக்கு முன்னாடியே ஒரு கல்கத்தாவில் ஒரு ஃபேக்ட்ரிக்கு பாலியஸ்டர் ஃபுல் ஜக்கார்டு மிஷின் சொல்லுவோம், மேட்ரஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய மிஷின்ஸு.
ம். ம். ம்.
அந்த மிஷின் கொடுத்து அவங்க வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்கிறாங்க.
ம்.
அது கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷம் ஆச்சுங்க அவங்களுக்கு கொடுத்த அந்த மிஷினு.
ம். ஓ, ஏழு ஆண்டுகளுக்கு முன்பாகவே மிஷின் சப்ளை பண்ணிட்டீங்க இந்தியாவுக்கு, கல்கத்தாவுக்கு கொடுத்துட்டீங்க.
முன்னாடியே நம்ம கல்கத்தாவில் கொடுத்துட்டோம். கண்டிப்பாக கல்கத்தா கொடுத்துட்டோம். ஆமாம் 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 அவங்களுக்கு கொடுத்துட்டோம்.
ஆ.
அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க.
ம். ம்.
அவங்களுக்கு தேவையானது எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
ம்.
இது இல்லாமல் அந்த மெஷினில் பார்த்தீங்கன்னா பாலியஸ்டருக்கு தேவையான, அதாவது நார்மலாக காட்டனுக்கும் பாலியஸ்டருக்கும் போகல அந்த நூலுடைய தன்மை மாறுறதுனால ஊசி தேய்மானம், ஃபீடரில் வந்து தேய்மானங்கள்லாம் இருக்கும்.
ம். ம். ம்.
ஸோ இதையை வந்து எந்த வகையில் அந்த தேய்மானத்தை குறைச்சி அந்த மெஷினுடைய உற்பத்தியும் அதிகம் பண்ணி அந்த மிஷினுடைய ஆயுள் காலத்தையும் அதிகப்படுத்தக்கூடிய முயற்சிகளெல்லாம் நாங்கள் எடுத்துருக்குறோம்.
ம். ம். ம்.
அந்த மாதிரி தான் வந்து எல்லாமே ஃபீடருக்கு எல்லாமே கோட்டிங் கொடுத்துருக்குறோம்.
ம்.
அந்த செராமிக் கோட்டிங் சொல்லுவாங்க, அந்த மாதிரி இதெல்லாமே கோட்டிங் கொடுத்துருக்குறோம். இன்னும் கொஞ்சம் ஒரு ஆடான பொ பொருளெல்லாம் அதில் சேர்த்திருக்கிறாங்க டெக்னிக்கலாக.
ம்.
அந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த துணியுடைய தன்மை வந்து நல்லாயிருக்கும்.
ம்.
அதாவது பாலிஸ்டர் போகும்போது வந்து முதல்ல இருந்த மாதிரி இல்லை. இன்றைக்கி இருக்கிற பாலிஸ்டர்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய உபயோகத்துலேயே நிறைய வந்துருச்சு.
தண்ணி வந்து வாட்டர் அப்சர்வேஷன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நிறையா ஒரு டெக்னிக்கலாக செய்யும்போது அந்த துணியுடைய தன்மை வந்து நல்லா இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் மிஷினையும் வந்து அப்டேட் பண்ணி என்ன மாதிரி வெரைட்டிஸ், இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஸ்கியூபா ஃபேப்ரிக்னு சொல்லுவாங்க.
ம்.
அது பார்த்திங்கன்னா மூணு விதமான நூல் இருக்கும்.
ம்.
அந்த மூணு நூலுக்குமே பார்த்திங்கன்னா மூணு விதமான ஃபீடர் செட் பண்ணணும்.
ம்.
அந்த மாதிரி செட் பண்ணி கொடுத்தா மட்டும்தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மல் ரிப் மிஷின் மாதிரி தெரியும்.
ஆ, ஆ.
அந்த ஸ்கியூபாங்கிற மிஷின் பார்த்தீங்கன்னா நார்மலாக ரிப் அல்லது இன்டர்லாக்னு சொல்லக்கூடிய டபுள் ஜெர்சி மிஷின்.
ம்.
மிஷினை பார்த்தீங்கன்னா நார்மல் மிஷின் மாதிரி இருக்கும்.
ம்.
ஆனால் நார்மல் மிஷினில் இந்த ஃபேப்ரிக்கை நெட் பண்ண முடியாது.
ம். ஆ, ஆ.
இது டெக்னிக்கலாக எல்லாத்துக்குமே அது புரியும்.
ம்.
ஆனால் இப்போ மிஷின் பார்த்தா ஒரே மாதிரி இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்கள் வந்து கவனம் செலுத்தி அதை பண்ணியிருக்காங்க. இந்த வருஷம் இட்மா ஆசியான்னு சொல்லி போட்டு ஷாங்காயில் நடந்த ஃபேரில் நாங்கள் அந்த மிஷின் தான் டிஸ்பிளே வச்சுருந்தோம்.
ம். ம். ஓ! ம்.
அதில் வச்சுருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நிறையா நம்ம இந்தியாவிலேருந்தும் கஸ்டமர்ஸ் வந்திருந்தாங்க. உலக லெவலிருந்து வந்த கஸ்டமர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து அந்த மிஷின் மேலே வந்து ஒரு நல்ல ஒரு ஈர்ப்பு இருந்துச்சு. நிறைய என்கொயரிஸ் கேட்டிருக்கிறாங்க. இப்போ நானே கூட ஒரு மிஷின் இங்கே கொண்டுட்டு வரணும் முயற்சி இல்லாமல் பண்ணிகிட்ருக்கிறேன்.
ம்.
கூடிய விரைவில் நம்ம திருப்பூரில் வந்து அந்த மிஷினை கொண்டு வந்து வச்சு ஒரு ட்ரையல் ரன் டிஸ்பிளே பண்ணி எல்லாத்துக்குமே மிஷினை காமிக்கிற மாதிரி.
டிஸ்ப்ளே பண்ணி ப- பண்ணீங்கன்னா தொழில்துறையினர் வந்து தெளிவா அறிஞ்சிக்கிருவாங்க.
ஆமாம், அந்த ஏன்னா நம்ம அதை முதல்ல நான் சொன்ன மாதிரி நீங்கள் துணியை காமிச்சா மட்டும்தான் அதனுடைய தன்மை நம்மளுக்கு புரியும்.
ம். ம். ம்.
ஸோ அதனால் அந்த மிஷின் இங்கே கொண்டுட்டு வரணும் முயற்சிகள் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. கூடிய விரைவில் அந்த மிஷின் நம்ம திருப்பூருக்கு தெரிவித்து அதை வந்து தனிப்பட்ட முறையில் எல்லாத்துக்கும் வந்து ஒரு டிஸ்பிளே வச்சு ஒரு இன்னும் சொல்லணும்னா ப்ரைவேட் எக்ஸிபிஷன் மாதிரி பண்ணி எல்லாத்தையுமே கூப்பிட்ற ஐடியாவில் இருக்கிறேங்க. கூடிய விரைவில் நாங்கள் செய்வோம். உங்களுக்கும் அழைப்புதல் கொடுக்குறோம், தவறாமல் கலந்துக்குங்க.
மிக்க மகிழ்ச்சி. நல்ல ஒரு தகவல் வந்து அ நீங்க பகிர்ந்திருக்கிறீங்க. நீங்க உலகளாவிய நிறைய இடங்களுக்கு வந்து நீங்க பயணிக்கிறவர். நீங்க. நிறைய தேடுதல், அ தொழில் சார்ந்த தேடுதல்கள நிறைய அறிஞ்சிட்டு வர்றீங்க. இந்த பேட்டியின் வாயிலாக இப்ப நம்ம வந்து திருப்பூர்ல காட்டன் அ ஆயத்த ஆடைகள் உற்பத்தி, பின்னலாடை துணி உற்பத்தி, இப்படி காட்டன்ல பல ரகங்கள்ல வந்து நம்ம நிறைய சாதிச்சிட்டோம். சாதித்து கொண்டு தான் இருக்கிறோம். இன்னும் நிறைய சாதிப்போம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இப்போ திருப்பூர் தொழில் முனைவோர்கள் நகர்ந்து கொண்டிருக்கிற இந்த நகர்வு, பாலிஸ்டர் துணி உற்பத்தி, ஆயத்த ஆடை உற்பத்தி பண்ணி நம்ம வந்து உலகளாவிய வர்த்தகத்தை வந்து பெருக்கணும் அப்படின்ற அந்த ஒரு முனைப்பும் அந்த ஒரு இலக்கும் உங்களுடைய பார்வையில எந்த அளவுக்கு வெற்றிகரமாக அமையும் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்?
கண்டிப்பாக நல்ல கேள்வி. உங்களுடைய இந்த கேள்வி வந்து ஒரு இப்போது தேவைக்கு தே தேவையான கேள்வி கூட. பாலியஸ்டர் மட்டும் இல்லைங்க, மற்ற விதமான ஃபேன்சி ஃபேப்ரிக்ஸ் எல்லாமே நிறையா வந்து நம்ம புதுசு புதுசாக அறிமுகப்படுத்தும் போது தான் புது ஒரு கஸ்டமர் நம்ம உருவாக்க முடியும்.
ம். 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 ம்.
நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ட்ராவல் பண்ணுவேன்னு சொன்னீங்க.
ம்.
இப்போ அடுத்த மாதம் கூட வந்து சைனாவில் ஷாங்காயில் பார்த்தீங்கன்னா இன்டர்டெக்ஸ் சொல்லிட்டு ஒரு ஃபேர் நடக்குது.
ம்.
இந்த ஃபேர் பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க ஃபேப்ரிக் சம்மந்தப்பட்டது மட்டும்தான்.
இன்டர்டெக்ஸ். ஆ. ம்.
வருஷத்தில் ரெண்டு ஃபேர் நடத்துவாங்க.
ம்.
அந்த ஃபேர் வந்து நம்ம எதுக்காக போகிறோம்னு கேட்டிங்கன்னா புதுசு புதுசாக இருக்கக்கூடிய ஃபேப்ரிக்கை வந்து தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நம்ம போகிறோம்.
ம்.
அந்த ஃபேரில் க கலந்துட்டு வந்துட்டு ஒவ்வொரு தடவையும் போனோம்னா புது ஒரு வித்தியாசமான ஃபேப்ரிக் இருந்தால் அந்த சாம்பிள் நான் வாங்கிட்டு வந்துடுவேன்.
ம்.
இப்போ நம்மகிட்ட இருக்கிற மிஷினில் எதில் பண்ண முடியுங்கிற முயற்சி வந்து பார்ப்போம்.
ம்.
அப்படி இல்லைன்னா நம்ம மிஷினும் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால மிஷின் ஃபேக்ட்ரிக்கு உடனடியாக நம்ம தகவல் கொடுப்போம்.
ம்.
இந்த துணியை பண்ணணும், இது எந்த மிஷின், எனக்கு இதனுடைய ஒரு உங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்துக்கன்னு கேட்டு அவங்ககிட்ட இருந்து அந்த டீட்டெயில் நம்ம கேதர் பண்ணி வச்சுக்கிறோம். இதுலேருந்து நான் எனக்கு ஒரு சின்ன விஷயம் இந்த உங்களுடைய வா வாயிலாக நான் சொல்ல விரும்புகிறது என்ன கேட்டிங்கன்னா, இன்றைக்கி இருக்கிற ஒரு ஒரு டொமஸ்டிக் மேனுஃபேக்சரரோ அல்லது எக்ஸ்போர்ட்டரோ புது விதமான ஏதாவது ஒரு ஃபேப்ரிக் என்கொயரி வந்ததுனால் முடியாதுன்னு தவிர்க்காதீங்க.
ஆ.
யாரோ ஒருத்தர்கிட்ட கேளுங்க, அந்த சம்மந்தப்பட்டவங்ககிட்ட. நானும் நிறைய சாம்பிள்ஸ் வச்சுருக்கேன், வாய்ப்பு இருந்தால் எனக்கு கூட கால் பண்ணுங்கள், அல்லது அந்த ஃபேப்ரிக்கை காமிங்க. நீங்கள் வந்து அது என்ன மாதிரி பண்ணுனா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் அதை வந்து என்னுடைய ஆலோசனைகள் கொடுக்குறேன். அதே மாதிரி அந்த சாம்பிள்ஸ் இருந்துச்சுன்னா அந்த டீட்டெயில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதனால் நிறைய பேர் பார்த்திங்கன்னா அந்த ஒரு திருப்பூரில் இப்போ வரக்கூடிய தலைமுறைகள், பழைய தலைமுறைகளில் வந்து எதா இருந்தாலும் ஒரு பார்த்துட்றாங்க.
ம்.
இப்போ இருக்கிற தலைமுறை வந்து கொஞ்சம் ஒரு பாலி ஒரு ரிஸ்க்கான ஃபேப்ரிக்னால கொஞ்சம் யோசிக்கிறாங்க.
ஆ. ம்.
இப்படி வேண்டியதில்லை, நம்மளால் பண்ண முடியும், எல்லா ஃபேப்ரிக்குமே பண்ண முடியும். யாரோ ஒருத்தர் பண்ணித்தானே அந்த ஃபேப்ரிக் வந்திருக்குது, அப்போ நம்ம ஏன் பண்ண முடியாது?
ஆமா. நம்ம ஏன் முயற்சி எடுத்து அதை பண்ணிட முடியாது?
ஆ அதனால் அந்த எந்த விதமான ஒரு துணியாக இருந்தாலும் யாரோ ஒருத்தர்கிட்ட கேளுங்க, வாய்ப்பு இருந்தால் எனக்கு கூட கூப்பிடுங்க.
ஆ. ம். ம்.
அந்த ஃபேப்ரிக் சாம்பிள்ஸ் நான் உங்களுக்கு என்னங்கிறத அனலைஸ் பண்ணி சொல்கிறோம். இன்றைக்கி நிறைய நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம், சாம்பிள்ஸ் கொண்டு வந்து கொடுப்பாங்க, இதே மாதிரி வேணும்னு கேட்பாங்க, பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஸோ அதனால் எந்த விதமான புது துணிகளாக இருந்தாலும் நம்ம உடனடியாக வந்து நம்ம ஊருக்கு அறிமுகப்படுத்துறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
மிக்க மகிழ்ச்சி. நல்ல பல தகவல்கள், தொழில்துறை வளர்ச்சிக்கு தேவையான நிறைய உங்களுடைய உலகளாவிய அனுபவங்களை பகிர்ந்து கொண்டீர்கள். தொழில்நுட்பம் சார்ந்த அனுபவங்களையும் பாலிஸ்டர் துணி உற்பத்தி சார்ந்த நிறைய தகவல்களையும் பகிர்ந்து கொண்டீர்கள். நிச்சயமாக உங்களுடைய உத்வேகமான இந்த உரை நிச்சயமாக தொழில்துறை வளர்ச்சிக்கு ஒரு புதிய பாதையை அமைத்து தரும். நேரம் ஒதுக்கியமைக்கு நன்றி.
நன்றி. நீங்களும் வந்து உங்களுடைய நேரம் ஒதுக்கி இந்த காணொலியை பதிவு பண்ணதுக்காக உங்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
மிக்க மகிழ்ச்சி. நன்றி, நன்றி.
உங்களுக்கும் வாழ்த்துக்கள்.
வணக்கம், வணக்கம், வணக்கம் நேயர்களே. நன்றி.